டிவிக்கு ஒரு ட்ரம்ப் கார்டு மாதிரி தான். அவர் வந்து ஒரு கேம் சேஞ்சரா இல்லை ஒரு ஸ்பாய்லரா அப்படிங்கிறது வந்து 2026 தேர்தலாம் தெரியும். தமிழ்நாட்டில் 234 தொகுதியும் சேர்த்து மொத்தம் 54,016 பூத்துகள் இருக்கின்றன. சராசரி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு தொகுதிக்கும் 230லேருந்து 240 பூத்துகள் இருக்கின்றன. ஸோ அப்போ பூத் லெவலில் ஒரு 10 to 15 ஓட்டு வந்து ஒரு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிக்கோ இல்லை வந்து பல கட்சிகளுக்கோ பிரியும் போது உங்களுக்கு வந்து மொத்தமாக பார்க்கும்போது அந்த தொகுதியின் வெற்றி வாய்ப்புகள் இழக்கிறக்கோ இல்லை ஜெயிக்கிறக்கோன வாய்ப்புகள் வந்து அதிகரிக்கும். இந்த ஜெயிக்கிறவங்களோட வெற்றி வாய்ப்பு பார்த்தீங்க அப்படின்னா மார்ஜின் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்கள் 2016 எலெக்ஷன் எடுத்துட்டீங்க அப்படின்னா 5000 ஓட்டு கீழே ஒரு 50 வேட்பாளரோட வெற்றி வாய்ப்பு வந்து இருந்துச்சு. அதே மாதிரி 2021 பார்த்தீங்க அப்படின்னா 30+ வேட்பாளர்களோட வெற்றி வாய்ப்பு வந்து 5000 ஓட்டுக்குள்ளதான் இருந்துச்சு. இப்போ இருக்கிற கூட்டணி பற்றி கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா DMK பிளஸ் வந்து வலுவான அடித்தளம் கொண்டது. இங்க பார்த்தீங்க அப்படின்னா DMKக்கு வந்து ரெண்டு பெரிய தூண்கள் இருக்குது. ஒன்று வந்து கார்பரேட் ஸ்ட்ரக்சரான பெண் நிறுவனம், இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா கூட்டணிங்கிற ஒரு பெரிய வலுவான ஓட் பேங்க் இருக்கு. ஸோ இது ரெண்டு தான் வந்து DMKோட வெற்றியை தூக்கி நிறுத்துது. இந்த பொலிட்டிக்கல் கன்சல்டன்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு நேரட்டிவ் செட் பண்றாங்க. அதாவது எதிர்கட்சிகள் எல்லாமே இணையக்கூடாது, எதிர்கட்சிகளை எப்படி வந்து டவுன் கிரேட் பண்றது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நேரட்டிவ் செட் பண்றது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பெண் நிறுவனம் தான். இவங்க நினைச்சாங்கன்னா எந்த நியூஸ் வேணாலும் ஹெட்லைன்ஸாக கொண்டு வருவாங்க. இவங்க நினைச்சாங்கன்னா எந்த நியூஸை வேணாலும் ஹெட்லைன்ஸ்ல இருந்து எடுத்துருவாங்க. அண்ணாமலையும் இறங்கி வேலை செஞ்சு இந்த சைடு எடப்பாடியாரும் இறங்கி வேலை செஞ்சாங்கன்னா அந்த கூட்டணி 17 + 17 அப்படிங்கிறதா அந்த கூட்டணி வந்து இன்னும் ஒரு 34லேருந்து 38% மேலே போனாங்க அப்படின்னா அவங்களுடைய வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். சட்டமன்றத்துக்கு வந்து அனுப்பணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோள் இருக்கிறாங்க. அவங்க கரெக்டான டார்கெட் வச்சு வேலை செஞ்சாங்க அப்படின்னா ஸோ அவங்களுடைய பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டுகள் இந்த தடவை டபுள் டிஜிட்ல வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. தமிழக வெற்றி கழகத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஸ் வேல்யூ வச்சு தான் வராங்க. விஜய்ங்கிற ஒரு ஃபேஸ் வேல்யூ வச்சு தான் ப்ராபகண்டா பண்ணி வராங்க. இவங்களுடைய ஓட் பேங்க் வந்து நம்மளால கணிக்க முடியாது. ஒரு எலெக்ஷனை சந்திச்சாங்க தான் அவங்களுடைய ஓட் பேங்க் என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியும். அவங்க கிராஸ் லெவலில் அவங்களால போக முடியுமா, எல்லா ஓட்டுகளும் எல்லா ரசிகர்களையும் ஓட்டா கன்வெர்ட் பண்ண முடியுமா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து வருகின்ற 2026 தேர்தல் தான் நிர்ணயிக்கும். ஏன்னா தேர்தல் பிரச்சாரத்தை இன்னும் விஜய் ஆரம்பிக்கல. அவர் இறங்கி நிறைய மக்கள் பிரச்சனைகளை பேசி களத்தில் வந்தா தான் தெரியும் அவரால் ஓட்டை வந்து சீட்டா கன்வெர்ட் பண்ண முடியுமா முடியாதா அப்படிங்கிறது. அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல்ல என்ன வேணா நடக்கலாங்க. 2016 நிறைய நிபுணர்கள் நினைச்சது என்ன அப்படின்னா ஆட்சி மாற்றம் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சதான். 2016 உற்று நோக்கிய எல்லாத்துக்கும் தெரியும் 2016 மெயின் ரோல் பிளே பண்ணதே மக்கள் நல கூட்டணி தான். மக்கள் நல கூட்டணினால 2016 மீண்டும் ஆட்சிக்கு வந்தது ADMK. அதுபோல 2026 சீமானும் விஜயும் தாக்கத்தால மீண்டும் DMK ஆட்சிக்கு வருவாங்களா அப்படிங்கிறத விரிவா பார்க்கறதா இந்த காணொலி. அதே மாதிரி பூத் லெவல் பாலிடிக்ஸ் எப்படி இருக்கு, டிவிகேயின் நிலைமை என்ன, சீமானின் நிலைமை என்ன, ADMK கூட்டணி எப்படி இருக்கு, DMK கூட்டணி எப்படி இருக்கு அப்படிங்கிறத ஃபுல்லா அனலைஸ் பண்றதா இந்த வீடியோ. அதனால ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இது Corporate Politics 2.0.
2026 தேர்தலை பொறுத்தவரையும் 4 முனை போட்டி இருக்க போகுது. ஒரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா DMK plus, இன்னொரு சைடு ADMK plus, இன்னொரு பக்கம் NTK, இன்னொரு பக்கம் TVK. So மொத்தம் 4 முனை போட்டி. இந்த மாதிரி 4 முனை போட்டி வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜெயிக்கிறவங்களோட வெற்றி வாய்ப்பு பார்த்தீங்க அப்படின்னா மார்ஜின் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்கள் 2016 எலெக்ஷன் எடுத்துட்டீங்க அப்படின்னா 5000 ஓட்டு கீழே ஒரு 50 வேட்பாளரோட வெற்றி வாய்ப்பு வந்து இருந்துச்சு. அதே மாதிரி 2021 பார்த்தீங்க அப்படின்னா 30+ வேட்பாளர்களோட வெற்றி வாய்ப்பு வந்து 5000 ஓட்டுக்குள்ளதான் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரியான ஓட்டுகள் டிஃப்ரென்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். 4 முனை போட்டிகள் வரும்போது இந்த மாதிரி ஓட்டுகள் டிஃப்ரென்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அதனால இந்த முறை booth politics, booth level politics வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் பூத் லெவல் பாலிடிக்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சது என்ன அப்படின்னா 234 தொகுதி இருக்குது. அதில் எத்தனை பூத் இருக்கு அப்படின்னு தெரியுமா? தமிழ்நாட்டில் 234 தொகுதியும் சேர்த்து மொத்தம் 54,016 பூத்துகள் இருக்கின்றன. சராசரி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு தொகுதிக்கும் 230லேருந்து 240 பூத்துகள் இருக்கின்றன. ஸோ குறிப்பாக சொல்லப்படி பார்த்தீங்க அப்படின்னா துறைமுகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 157 பூத்து தான் இருக்கு. அதே வந்து சோழிங்கநல்லூர்ல பார்த்தீங்க அப்படின்னா அந்த சோழிங்கநல்லூர் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு பார்த்தீங்க அப்படின்னா 382 பூத்துகள் இருக்குது. சராசரியா 230லேருந்து 235 பூத்துகள் ஒவ்வொரு தொகுதிக்கும் இருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு கிடைத்த தகவல். ஸோ அதை நம்ம வந்து உங்களுக்கு வந்து தரவுகளாகவும் கொடுத்துருக்குறோம். ஸோ 200 to 249 பூத்துகள் கொண்டது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 145 தொகுதிகள் வந்து 200 249 தொகுதி பூத்துகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 56 பூத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 56 தொகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா 250லேருந்து 299 பூத்துகள் இருக்குங்க. ஸோ இதுதான் மெஜாரிட்டி. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆவரேஜாக 240லேருந்து 250க்குள்ளே வரும். ஸோ 150லேருந்து 199ல பார்த்தீங்க அப்படின்னா 31 தொகுதிகள், 300 ப்ளஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டே ரெண்டு தொகுதிகள் தான். அதில் முக்கியமானது வந்து சோழிங்கநல்லூர். ஸோ இதுதான் வந்து பூத்துகள் வாரியாக நீங்கள் வந்து ஸ்பிளிட் அப் பண்ணிக்கிறது. ஸோ இது ஏன் பூத் லெவலில் பார்க்குறோம் அப்படின்னா நீங்கள் 2016 2021ஓட விக்டரி ஆஃப் மார்ஜின் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பாக பார்த்தீங்கன்னா 2016 பார்த்தீங்க அப்படின்னா ராதாபுரம் தொகுதியில் வந்து 49 ஓட்டு தான் டிஃப்ரென்ஸ். அதே வந்து காட்டுமன்னார் கோயிலில் வந்து 87 ஓட்டு தான் டிஃப்ரென்ஸ். செய்யாறில் வந்து 304. இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டு டிஃப்ரென்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதே மாதிரி தான் 2021லையும் பார்த்தீங்க அப்படின்னா 137, 281, 370 அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு டிஃப்ரென்ஸ் வந்து ரொம்ப கம்மியான ஓட்டு டிஃப்ரென்ஸில் தான் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஓட்டு டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2016 பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 50க்கு மேற்பட்ட தொகுதிகளை வந்து 5000 ஓட்டு டிஃபரன்ஸில் தான் ஜெயிச்சிருக்காங்க. 5000 ஓட்டுக்குள்ள தான் டிஃபரன்ஸ் ஜெயிச்சிருக்காங்க. அதே மாதிரி 2021லேயும் அதே மாதிரி தான் நடந்திருக்கு. வெறும் 30+ தொகுதிகளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5000 ஓட்டு கீழே தான் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அப்போ வந்து 4 முனை போட்டிகள் வரும்போது இன்னும் ஓட் மார்ஜின் வந்து டிஃப்ரென்ஸ் வந்து குறையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அப்போ பூத் லெவலில் ஒரு 10 to 15 ஓட்டு வந்து ஒரு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிக்கோ இல்லை வந்து பல கட்சிகளுக்கோ பிரியும் போது உங்களுக்கு வந்து மொத்தமாக பார்க்கும்போது அந்த தொகுதியின் வெற்றி வாய்ப்புகள் இழக்கிறக்கோ இல்லை ஜெயிக்கிறக்கோன வாய்ப்புகள் வந்து அதிகரிக்கும். ஸோ பூத் லெவலில் யார் நல்லா ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்க தான் வெற்றி வாய்ப்புகளை பெறறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஸோ நம்ம எடுத்துக்காட்டாக பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த விக்டரி ஆஃப் மார்ஜின் பார்த்தீங்கன்னா 0 to 500 வந்து 2021க்கான 0 to 500 வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3, 501 to 1000 பார்த்தீங்க அப்படின்னா 5, 1000 to 2000 பார்த்தீங்க அப்படின்னா 9, 2001 to 3000 பார்த்தீங்க அப்படின்னா 3, 3001 to 5000 பார்த்தீங்க அப்படின்னா 11. இது 2021 நடந்தது. 2026ல் இந்த க்ளோஸ் கான்டெஸ்ட் வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா இந்த 4 முனை போட்டிகள் வந்து இன்னும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா இந்த ஓட் பர்சன்டேஜ் இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு சில ரீஜனில் வந்து ஹெவியாக இருக்கலாம். ஆனால் வந்து உங்களுக்கு அர்பன் ஏரியா ப்ளஸ் வந்து சமமான ஏரியா, முதலே நம்ம சொன்ன வந்து அந்த 50 to 60 தொகுதிகள் வந்து ரொம்ப கான்டெஸ்ட் வந்து ஹெவியாக இருக்கும். ஸோ அங்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து இந்த ஓட் டிஃப்ரென்ஸ் வந்து ரொம்ப கம்மியான இருக்கிறது தான் வாய்ப்புகள் அதிகம். இப்போ இருக்கிற கூட்டணி பற்றி கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா DMK ப்ளஸ் வந்து வலுவான அடித்தளம் கொண்டது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா DMKக்கு வந்து 2 பெரிய தூண்கள் இருக்குது. ஒன்று வந்து கார்ப்பரேட் ஸ்ட்ரக்சரான பெண் நிறுவனம், இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா கூட்டணிங்கிற ஒரு பெரிய வலுவான ஓட் பேங்க் இருக்குது. ஸோ இது ரெண்டு தான் வந்து DMKோட வெற்றியை தூக்கி நிறுத்துது. இதில் கார்ப்பரேட் ஸ்ட்ரக்சர்னு பார்த்தீங்க அப்படின்னா பெண் நிறுவனம், நம்ம போன வீடியோ டிஸ்கஸ் பண்ண மாதிரி பெண் நிறுவனம் வந்து சபரேஷன், முதல்வரோட மருமகன் சபரேஷனால் நடத்தப்படுகிற ஒரு பொலிட்டிக்கல் கன்சல்டன்ஸ். அவங்க பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இருக்கிற அனைத்து கன்சல்டன்சியும் வந்து ஹையர் பண்ணி வச்சிருக்காங்க. சோ டைம் கன்சல்டன்சியை ஹையர் பண்ணி வச்சிருக்காங்க, ஐபேக் கன்சல்டன்சி ஹையர் பண்ணி வச்சிருக்காங்க, அதே மாதிரி காங்கிரஸ்லேருந்து ஒருத்தரை ஹையர் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருமே வந்து பொலிட்டிக்கல் கன்சல்டண்ட்டாக ஆக்ட் பண்ணுறாங்க. இந்த பொலிட்டிக்கல் கன்சல்டன்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு நேரட்டிவ் செட் பண்ணுறாங்க. அதாவது எதிர்கட்சிகள் எல்லாமே இணையக்கூடாது, எதிர்கட்சிகளை எப்படி வந்து டவுன் கிரேட் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நேரட்டிவ் செட் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பெண் நிறுவனம் தான். இவங்க நினைச்சாங்கன்னா எந்த நியூஸ் வேணாலும் ஹெட்லைன்ஸாக கொண்டு வருவாங்க. இவங்க நினைச்சாங்கன்னா எந்த நியூஸை வேணால் ஹெட்லைன்ஸ்லேருந்து எடுத்துருவாங்க. ஒரு பெரிய நியூஸ் நடக்குது அப்படின்னா அந்த நியூஸை வந்து நியூஸ் ஹெட்லைன்ஸ் நியூஸ் பேப்பர்லையும் இல்லை நியூஸ் ஆட்ஸ்லையோ இல்லை நியூஸ் சேனல்லையோ கொண்டு வராமல் பார்க்கறது வந்து இவங்களுடைய வேலை. அதே மாதிரி இவங்களுடைய கேம்பெயின் ஸ்ட்ராட்டஜி வந்து இப்போ ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ முதல்வருக்கு போன வீடியோவில் சொன்ன மாதிரி முதல்வருக்கு நிறையா திட்டங்களை கொண்டாந்து அவரை போர்ட்ரேட் பண்ணுறாங்க. அதே மாதிரி துணை முதல்வருக்கு ஒரு தனி நிறுவனம் வச்சு அவரை போர்ட்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இது மாதிரி கேம்பெயின் செட் பண்ணுறதும் நேரேட்டிவ் செட் பண்ணி எதிர்கட்சிகள் இணையாமல் பார்த்துக்கிறதும் இவங்களுடைய வேலை. அதே மாதிரி இவங்களுடைய கூட்டணியை வந்து இன்டாக்டாக வச்சுக்கிறது தான் இவங்களுடைய வேலை. ஸோ இந்த ஹோல் ஸ்ட்ரக்சரே பார்த்தீங்க அப்படின்னா பெண் நிறுவனம், சோ டைம் கன்சல்டன்சி, ஐபேக், இவங்களுடைய ஃபுல் இதே என்ன பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நேரட்டிவ் செட் பண்ணி எதிர்கட்சியை டவுன்கிரேட் பண்ணணும், அதே மாதிரி ஆளும் கட்சியை மேலே தூக்கி நிறுத்தணும். ஸோ இதுதான் இவங்களுடைய வேலை. இதை நல்லா செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கூட்டணி வந்து இவங்களுக்கு வந்து பெரிய ப்ளஸ். காங்கிரஸ் இருக்காங்க, விசிகே இருக்காங்க, அதே மாதிரி கம்யூனிஸ்ட் பார்ட்டிஸ் இருக்காங்க, சிபிஐ, சிபிஎம் இருக்காங்க, அதே மாதிரி சில ஜாதி கட்சிகள் இருக்கின்றன. இவங்களுடைய ஓட் பேங்க் ஒவ்வொரு ஏரியாலையும் இவங்களுடைய ஓட் பேங்க் வந்து டிஎம்கேவோட ஓட் பேங்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணுது. இப்போ 2021 பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய ஓட் பேங்க் வந்து 45% இருந்தது. குறிப்பிடும்படி பார்த்தீங்க அப்படின்னா DMK இது மட்டும் வந்து 37 to 38% இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த ஓட் பேங்கை தக்க வச்சுக்கிட்டாவே 2026 தேர்தலில் ஈஸியாக DMK ஜெயிச்சிடலாம் அப்படின்னு வல்லுநர் சொல்கிறாங்க. ஸோ இதில் மெயின் குறிக்கோள், மெயின் ஆக்ட் வந்து இந்த கூட்டணி கட்சியை இன்டாக்டாக வைக்கிறது தான் இந்த கார்ப்பரேட் நிறுவனமான பெண் நிறுவனம் வேலை செஞ்சுட்டு இருக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேருமே ஒரே ஒற்றுமையாக எந்த சலனமும் இல்லாமல் வேலை செஞ்சாங்க அப்படின்னா திமுகவோட வெற்றி வாய்ப்புகள் அதிகமாகி இருக்குது. இது திமுக கூட்டணியோட வெற்றி வாய்ப்புகள். அடுத்து அதிமுக கூட்டணி. அதிமுக கூட்டணிக்கு பெருசாக எந்த ஒரு வரவும் இல்லாத இப்போ அதிமுக, பிஜேபி கூட வந்து தமாக இந்த மாதிரி சின்ன சின்ன கட்சிகள் தான் இருக்கிறாங்களோ ஒழியோ அவங்கள தேடி பெரிய கட்சிகள், பெரிய ஓட் பேங்க் வச்சிருக்கிற கட்சிகள் எதுவும் இணையாமல் இருக்கிறதுனால DMK ஏடிஎம்கேவோட கூட்டணி பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக வீக்காக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா போன நாடாளுமன்ற தேர்தலில் இறங்கி வேலை செஞ்ச அண்ணாமலை இந்த தேர்தலில் சுணக்கம் காட்டுறாரு இப்பத்துக்கு. இந்த சுணக்கம் காரணமாக போன தடவை நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி எவ்வளோ ஓட்டு வங்கி வச்சிருந்தாங்களோ அந்த ஓட்டு வங்கியை இந்த வர அப்கமிங் அசம்பிளி எலெக்ஷனில் வாங்குவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பெரும் சந்தேகத்தை தான் ஏற்படுத்துறாங்க வல்லுநர்கள். ஸோ அப்போது அண்ணாமலையும் இறங்கி வேலை செஞ்சு இந்த சைடு எடப்பாடியாரும் இறங்கி வேலை செஞ்சாங்கன்னா அந்த கூட்டணி 17+17 அப்படிங்கிறதா அந்த கூட்டணி வந்து இன்னும் ஒரு 34லேருந்து 38% மேலே போனாங்க அப்படின்னா அவங்களுடைய வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அது போக இது சிறு சிறு கட்சிகள் பிஎம்கே, டிஎம்கேலேருந்து ஏதாச்சும் கூட்டணி கட்சிகளோ இல்லை முடிந்தால் தாவேக்காவோ சீமானையோ கூட்டணி கட்சிகள் சேர்த்துட்டாங்க அப்படின்னா இவங்க ஒரு வலுவான இன்டாக்ட் ஆகி ஆளும் கட்சியாக வாய்ப்புகள் இருக்கின்றன. இப்போ இருக்கிற நிலைமைக்கு ஏடிஎம்கேனால வெற்றி வாய்ப்புகள் பெற முடியுமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரும் கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. ஏன்னா இவங்களுடைய கூட்டணியும் இன்டாக்டா இல்லை, பிஜேபியும் இறங்கி களத்தில் வேலை செய்யலை. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அண்ணாமலையும் இறங்கி களத்தில் வேலை செய்யலை அப்படிங்கிறதா இங்கே மக்களுடைய கருத்தாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய கூட்டணி வந்து இன்னும் வலு பெற அப்படின்னா இன்னும் பல கட்சிகளை இவங்க சேர்த்துனா தான் அந்த ஓட்டு வங்கி இவங்களை பெற முடியும். ஒரு பெரிய ப்ளஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா எடப்பாடியாரோட பிரச்சாரம். எடப்பாடியாரோட பிரச்சாரம் வந்து ப்ரோபகண்டா, கேம்பெயின் ப்ரோபகண்டா வந்து மக்களிடையே எடுத்து சென்றிருக்கிறது அப்படிங்கிறதா உண்மையிலும் உண்மை.
அடுத்தது வந்து நாம் தமிழர். நாம் தமிழரோட ஓட் வங்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2021 ஆல்மோஸ்ட் வந்து 7% டச் பண்ணிட்டாங்க. 2026 பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய இலக்கை வந்து டபுள் டிஜிட்டை தொடரும், யாரோ ஒருவரினாலும் சட்டமன்றத்துக்கு வந்து அனுப்பணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோள் இருக்கிறாங்க. அவங்க கரெக்டான டார்கெட் வச்சு வேலை செஞ்சாங்க அப்படின்னா 2026 தேர்தலில் நாம் தமிழர்லேருந்து யாரோ ஒருத்தரை நம்ம சட்டமன்ற தொகுதிகளை பார்க்கலாம். இன்னும் என்ன அப்படின்னா நாம் தமிழர் எங்காச்சும் யாராச்சும் ADMK கூடயோ இல்லை வந்து டிவிகே கூடயோ கூட்டணி வைத்தால் ஒன்றுக்கு மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் போவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. 2 டிஜிட்லேயே போகலாம். அவங்க கூட்டணி வச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக 2 டிஜிட்ல சட்டமன்றத்துக்குள்ள போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அடுத்தது புதிதாக ஆரம்பித்துள்ள தமிழக வெற்றி கழகம். தமிழக வெற்றி கழகத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஸ் வேல்யூ வச்சு தான் வராங்க. விஜய்ங்கிற ஒரு ஃபேஸ் வேல்யூ வச்சு தான் ப்ராபகண்டா பண்ணி வராங்க. இவங்களுடைய ஓட் பேங்க் வந்து நம்மளால கணிக்க முடியாது. ஒரு எலெக்ஷனை சந்திச்சாங்க தான் அவங்களுடைய ஓட் பேங்க் என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியும். அவங்க கிராஸ் லெவலில் அவங்களால போக முடியுமா, எல்லா ஓட்டுகளும் எல்லா ரசிகர்களையும் ஓட்டாக கன்வெர்ட் பண்ண முடியுமா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து வருகின்ற 2026 தேர்தல் தான் நிர்ணயிக்கும். இவங்களுக்கும் பெருசாக ஒரு கூட்டணி இல்லாதனால, கூட்டணி இருந்துச்சு அப்படின்னா இவங்களுடைய ஓட்டு வங்கி ப்ளஸ் அந்த ஓட்டு வங்கி வந்து சீட்டாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இப்போதைக்கு இவங்க சீட்டு வாங்குவாங்களா அப்படிங்கிறது வந்து பெரும் கேள்விக்குறிதான். இன்னும் இறங்கி, ஏன்னா தேர்தல் பிரச்சாரத்தை இன்னும் விஜய் ஆரம்பிக்கல. அவர் இறங்கி நிறைய மக்கள் பிரச்சனைகளை பேசி களத்தில் வந்தால் தான் தெரியும் அவரால் ஓட்டை வந்து சீட்டாக கன்வெர்ட் பண்ண முடியுமா முடியாதா அப்படிங்கிறது. இப்படி இருக்கிற 4 பெரும் கட்சிகளில் இப்பத்துக்கு தலையாய நிற்கிறது DMK plus தான். அதே மாதிரி ADMK பிளஸும் வளர்ந்துட்டு இருக்காங்க. டிவிகேயும் சீமானும் எப்பவும் போல சீமானுடைய கட்சிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆர்கானிக் குரோத் தான். ஸோ அந்த குரோத் வந்து எப்பவுமே இருக்கும். போன தேர்தலை விட இந்த தேர்தல் வந்து கண்டிப்பாக ஒரு அதிக வாக்குகள் வாங்குவார். சட்டமன்றத்துக்குள்ளே போவாங்களா அப்படிங்கிறது வந்து மக்கள் எப்படி ஓட்டளிக்கிறாங்களோ அதை பொறுத்து தான். ஸோ அவருடைய பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டுகள் இந்த தடவை டபுள் டிஜிட்ல வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. டிவிக்கு ஒரு ட்ரம்ப் கார்டு மாதிரி தான். அவர் வந்து ஒரு கேம் சேஞ்சரா இல்லை ஒரு ஸ்பாய்லரா அப்படிங்கிறது வந்து 2026 தேர்தலாம் தெரியும். கேம் சேஞ்சராக இருந்தாருன்னா அவருக்கான வாய்ப்புகள், தேர்தல் வெற்றிகள், வருங்காலம் எல்லாமே நல்லா இருக்கும். ஒரு ஸ்பாய்லராக இருந்தாருன்னா அவரும் பல நடிகர்கள் வந்து சென்றது போல அப்படியே தேய்ந்து போவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கின்றன. பார்ப்போம் 2026 தேர்தல் எப்படி இருக்க போகுதும். 2026 தேர்தல் ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்குமா? சீமான் திராவிட பார்ட்டிகளின் ஆதிக்கத்தை அடக்குவாரா? டிவிகே ஆட்சிக்கு வரக்கான வாய்ப்புகள் இருக்கா? விஜய் கிங் மேக்கரா இல்லை ஸ்பாய்லரா? இப்படிங்கிற கருத்துக்கள் உங்களுக்கும் நிறைய இருக்கும். அந்த கருத்துக்களை நம்ம கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. உங்களுடைய கருத்துக்களை நம்ம கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க.
மீண்டும் ஒரு நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.